காசாவிற்குள்ளே காலடி எடுத்து வைக்கப் போகும் அமெரிக்க சிப்பாய்களுக்கும் பிரித்தானிய சிப்பாய்களுக்கும் என்ன நடக்கப் போகின்றது? பலஸ்தீனிய போராளிகளை மீறி அமெரிக்க சிப்பாய்களாலும் பிரித்தானிய சிப்பாய்களாலும் நிவாரணப் பொருட்களை விநியோகம் செய்ய முடியுமா? நெட்சரிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு மரணத்தை காண்பித்த பலஸ்தீனிய போராளிகள். நெட்சரிம் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் கட்டமைக்கப்பட்டு வரக்கூடிய நான்கு இராணுவ கட்டளை தளங்களுக்கும் என்ன நடைபெற்றுள்ளது தெரியுமா? அமெரிக்காவிலே நிறைவேற்றப்பட்ட புதிய சட்டம். இதற்கு பிறகு பல்கலைக்கழக மாணவர்களுடைய போராட்டங்களுக்கு என்ன நடக்கப் போகின்றது? தாக்குதல் திட்டங்களில் மாற்றத்தினை ஏற்படுத்திய ஹிஸ்புல்லா இராணுவத்தினர், மொத்தமாக வெளியேறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக செங்கடல் பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய உச்சக்கட்ட மோதல்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக செங்கடல் பிரதேசத்திலே மிகப்பெரிய கடற்போர் ஒன்று நடைபெற்று வருகின்றது. செங்கடல் பிரதேசத்தில் யமன் ஹவுதி இராணுவத்தினருக்கும் அமெரிக்க கடற்படையினருக்கும் இடையிலேயே இந்த மிகப்பெரிய போர் நடைபெற்று வருகின்றது. கடந்த ஏழு மாதங்களில் நடைபெறாத மிக உக்கிரமான போரானது தற்போது செங்கடல் பிரதேசத்தில் நடைபெற்று வருவதாக பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே செங்கடல் பிரதேசத்திலிருந்து அமெரிக்காவுடைய இரண்டு போர்க்கப்பல்கள் முழுமையாக வெளியேறிவிட்டன. தற்போது அமெரிக்காவுடைய மூன்று போர்க்கப்பல்கள் தான் செங்கடல் பிரதேசத்தில் எஞ்சி இருக்கின்றன. கடந்த ஒரு வாரமாக யமன் ஹவுதி இராணுவத்தினர் அமெரிக்காவுடைய குறித்த போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து அதிரடியான தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய குறித்த தாக்குதலை அமெரிக்க போர்க்கப்பல்களினால் முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. இதைத் தொடர்ந்து அமெரிக்க போர் விமானங்கள் யமன் மீது தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தன. இருப்பினும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு எதிரான தாக்குதல்களை நிறுத்தவில்லை. அத்தோடு செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்தும் அமெரிக்க சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்தும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் பத்திற்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். கடந்த ஒரு வாரத்தில் மாத்திரம் ஆறிற்கும் அதிகமான சரக்கு கப்பல்கள் இலக்கு வைக்கப்பட்டுள்ளன. இப்படியான நிலைமையில் தான் அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கடற்படைக்கும் இடையில் செங்கடல் பிரதேசத்திலே மோதல்கள் உக்கிரமடைந்துள்ளன. யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கடற்படையினர் தாக்குதல்களை மேற்கொண்டு விட்டு அவசரமாக தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொள்வதனால் அவர்களை துல்லியமாக தாக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் அமெரிக்க கடற்படையினுடைய தளபதி அமெரிக்க ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கடற்படையினரும் வான்படையினரும் ஒன்றிணைந்து அமெரிக்க போர்க்கப்பல்களை சுற்றி வளைத்து தரமான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருவதாக லெபனானினுடைய அல் அக்பர் பத்திரிகையானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. எனவே தற்போதும் செங்கடல் பிரதேசத்தில் அமெரிக்க கடற்படையினருக்கும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கடற்படையினருக்கும் இடையில் உக்கிரமான மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. அத்தோடு இந்த மோதல்களின் மூலமாக செங்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய அனைத்து வர்த்தக கப்பல்களும் பல மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதனால் செங்கடல் பிரதேசத்தினூடான ஒட்டுமொத்த வர்த்தக பாதை முழுமையாக தடைப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோன்று இன்று அதிகாலை ஏடன் வளைகுடா பிரதேசத்திலே நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அமெரிக்காவுடைய பிரித்தானியாவுடைய சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்தும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்கள் தொடர்பான தகவல்கள் அனைத்தையும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் உத்தியோகபூர்வமாக வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
அடுத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தின் தொடர்ச்சியான வீரியமான தாக்குதலின் விளைவாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மெச்சியுலா, அவிவிம், ஷுட்லா ஆகிய பிரதேசங்களில் இருந்து ஒட்டுமொத்த இஸ்ரேலிய மக்களும் முழுமையாக வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் குறித்த பிரதேசங்களில் அவசர நிலைமையினை ஏற்படுத்தி அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களை முழுமையாக வெளியேற்றியுள்ளார்கள். மெச்சியுலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நபர் ஒருவர் கான் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். என்னுடைய வீட்டிற்கு அருகாமையில் இஸ்ரேலிய சிப்பாய்கள் நிலை கொண்டிருந்தார்கள். அவர்களை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஐந்துக்கும் அதிகமான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய வீடும் தாக்கப்பட்டு முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுவிட்டது. தற்போது நான் அனைத்தையும் இழந்துவிட்டேன். இஸ்ரேலிய இராணுவம் எங்களை பாதுகாப்பதற்கு தவறிவிட்டது என குறித்த நபர் கான் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒன் செவன் ஜீரோ ஒன் என்கின்ற நிறுவனமானது சில தகவல்களை வெளியிட்டுள்ளது. இந்த நிறுவனமானது மெச்சியுலா பிரதேசத்திலே இயங்கி வரக்கூடிய அரசு சார்பற்ற நிறுவனமாகும். கடந்த ஏப்ரல் மாதத்தில் மாத்திரம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஐநூற்றி எழுபத்தி நான்கு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று பத்து கனரக ஏவுகணை தாக்குதல்களையும் எழுபத்தி நான்கு கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் அறுபத்தி ஒரு ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நாற்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய மக்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். மேலும் ஐந்திற்கும் அதிகமானோர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஐம்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதலினால் கடந்த ஏப்ரல் மாதத்தில் மாத்திரம் எழுபதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய குடியிருப்பு கட்டிடங்கள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதாகவும் குறித்த நிறுவனமானது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கடந்த ஏப்ரல் மாதத்தில் ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பதினைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தான் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தகவல்கள் போலியான தகவல்கள் என்பதனை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களை உறுதிப்படுத்தியுள்ளன. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நேற்றிரவு மெச்சூலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தங்கியிருந்த மூன்று கட்டிடங்களை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் மூன்று கட்டிடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஷுட்லா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்ற பகுதிகளை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று பிரனிட் பெராக் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அத்தோடு இன்று காலையில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஷுட்லா மற்றும் அவிவிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்ற பகுதிகளை இலக்கு வைத்தும் அதிரடியான ராக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஆரம்பத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே மேற்கு கலிலே பிரதேசம், மேல்கலிலே பிரதேசம், கோலான் குன்று பிரதேசம் என பரந்துபட்ட தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல் வடிவத்தினை மாற்றி அமைத்துள்ளார்கள். ஒரு நாளில் பத்திற்கும் அதிகமான புள்ளிகளை இலக்கு வைத்து பரவலான தாக்குதல்களை மேற்கொள்ளாமல் குறிப்பிட்ட சில இடங்களை மாத்திரம் இலக்கு வைத்து அதிரடியான உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளார்கள். இதனால் தான் தற்போது மெச்சூலா, ஷுட்லா, அவிவிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் முழுமையாக வெளியேறியுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசங்கள் முழுமையாக சிதைக்கப்பட்டுள்ளன.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக கருத்துக்களை வெளியிடுவதற்கு எதிராகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக எதிர்ப்புகளை தெரிவிப்பதற்கு எதிராகவும் அமெரிக்க ஆக்கிரமிப்பானது ஒரு புதிய சட்டம் ஒன்றினை நிறைவேற்றியுள்ளது. அமெரிக்கா முழுவதும் பல்கலைக்கழக மாணவர்கள் புரட்சி போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் அமெரிக்க மக்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான கருத்துக்களையே முன்வைத்து வருகின்றார்கள். கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு அமெரிக்காவிலே மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பின்படி அதிகளவான அமெரிக்க இளைஞர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக மாறியுள்ளார்கள். மேலும் இந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் அமெரிக்க மக்கள் மாறி இருப்பதனை எடுத்து காட்டியுள்ளது. அத்தோடு அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுடைய புரட்சி போராட்டங்கள் அமெரிக்காவுடைய அரசியல் களத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இவை அனைத்தையும் முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் அமெரிக்கா இந்த சட்டத்தையும் நிறைவேற்றியுள்ளது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்க்குற்றங்களுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிடுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய இனப்படுகொலை தாக்குதலுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிடுவதும் அமெரிக்க அரசினால் யூத எதிர்ப்பாகவே பார்க்கப்படுகின்றது. போர்க்குற்றங்களை மேற்கொண்டு ஒரு சமூகத்தை இனப்படுகொலை செய்வதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த இனப்படுகொலை தாக்குதல்களையும் போர்க்குற்றங்களையும் தடுத்து நிறுத்துவதற்காக மேற்கொள்ளக்கூடிய ஆர்ப்பாட்டங்களையும் புரட்சிகளையும் அமெரிக்க அரசானது யூத எதிர்ப்பு, மதவாதம் என்று குறிப்பிட்டிருப்பது வேடிக்கையான விடயமாகும். இந்த சட்டம் அமெரிக்க குடிமக்களுடைய பேச்சு சுதந்திரத்தை நசுக்கக்கூடிய சட்டமாகும். பல்கலைக்கழக மாணவர்களுடைய பேச்சு சுதந்திரத்தை நசுக்கக்கூடிய சட்டமாகும். சமூக ஊடக வலைதளங்களிலும் பேச்சு சுதந்திரத்தை நசுக்குவதற்கான சட்டமாகும். இந்த சட்டத்தினை டொனால்டு டிரம்பின் குடியரசுக் கட்சியின் பிரதிநிதி மைக் லாரர் என்பவரை அறிமுகம் செய்துள்ளார். நமது சொந்த நாட்டிற்குள்ளேயே யூத வெறுப்பை முழுமையாக முறியடிப்பது மிக முக்கியமான விடயம் என்று குறிப்பிட்டு அவர் இந்த சட்ட மூலத்தினையும் முன்வைத்துள்ளார். நேற்றிரவு குறித்த சட்டமானது அதிக வாக்குகளினால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டத்திற்கு எதிராக எழுபது ஜனநாயக கட்சி உறுப்பினர்களும் இருபத்தி ஒரு குடியரசுக் கட்சி உறுப்பினர்களும் வாக்களித்துள்ளார்கள். இருப்பினும் முன்னூற்றி இருபது பேர் இந்த சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளார்கள். இந்த முன்னூற்றி இருபது பேரில் ஜோ பைடனின் கட்சியை சேர்ந்தவர்களும் டொனால்டு டிரம்பினுடைய கட்சியை சேர்ந்தவர்களும் உள்ளடங்குகின்றார்கள். அத்தோடு அமெரிக்காவுடைய வழக்கறிஞர் குழு ஒன்று இந்த சட்டத்திற்கு எதிராக பல்வேறுபட்ட வேலை திட்டங்களையும் முன்னெடுத்துள்ளார்கள். இருப்பினும் இவர்களுடைய இந்த வேலை திட்டங்கள் முழுமையாக வெற்றி அளிக்குமா என்பது கேள்விக்குரிய விடயமே. எனவே இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக யாருக்கும் எந்த விதமான கருத்துக்களையும் முன்வைக்க முடியாது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்கள் தொடர்பாகவும் எந்த விதமான கருத்துக்களையும் முன்வைக்க முடியாது. சமூக ஊடக வலைதளங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக எதுவுமே பேச முடியாது. அவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக கருத்துக்களை முன்வைக்கும் சந்தர்ப்பத்தில் அவர்கள் மதவாதிகளாகவும் யூத எதிர்ப்புவாதிகளாகவும் குற்றம் சுமத்தப்பட்டு தண்டனைகளுக்குள்ளாக்கப்படுவார்கள். இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்த நாட்களை தெளிவாக குறிப்பிடக்கூடிய பைபிளினுடைய சில பகுதிகளை வாசகங்களை குறிப்பிட்டாலும் இந்த சட்டத்திற்கு அமைவாக அவர்கள் கைது செய்யப்பட்டு தண்டனைக்குட்படுத்தப்படுவார்கள். அத்தோடு இந்த சட்டத்தின் மூலம் ஒரு அமெரிக்க குடிமகன் அமெரிக்காவினை விட இஸ்ரேலுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்துகின்றது. அமெரிக்க அரசுக்கு வரி செலுத்தும் அமெரிக்க குடிமக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு, ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும் என்பதனையும் இந்த சட்டமானது வலியுறுத்துகின்றது. அதே நேரம் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பாளர்கள் அமெரிக்க குடிமக்களுடைய கண்களை திறந்துள்ளார்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இரண்டு பிரதான கட்சிகளான குடியரசுக் கட்சியையும் ஜனநாயக கட்சியையும் எதிர்த்து ஒரு புதிய அரசியல் கட்சி ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற தேவையை தற்போது அமெரிக்க மக்களுக்கு இந்த சட்டமானது உணர்த்தியுள்ளது. இந்த இரண்டு பாரம்பரிய பிரதான கட்சிகளையும் புறந்தள்ளிவிட்டு ஒரு புதிய கட்சி ஒன்று அமைப்பதற்கான தேவை ஏற்பட்டிருக்கின்றது என்பதனையும் அமெரிக்க குடிமக்களுக்கு உணர்த்தியுள்ளது. மேலும் யூத உயரடுக்குகளினாலும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பாளர்களினாலும் நாங்கள் நசுக்கப்பட்டு வருகின்றோம் என்பதனை மில்லியன் கணக்கான அமெரிக்க மக்கள் உணர்ந்து கொள்ள ஆரம்பித்துள்ளார்கள். நாங்கள் செலுத்தக்கூடிய வரிப்பணம் அமெரிக்காவை கட்டமைப்பதற்கு பதிலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை, ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பையே கட்டமைத்து வருகின்றது என்பதனையும் அமெரிக்க மக்கள் உணர்ந்து கொள்ள ஆரம்பித்துள்ளார்கள். எனவே இவை அனைத்தும் அமெரிக்காவுடைய எதிர்கால அரசியல் களத்தில் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தப் போவதாகவும் அமெரிக்க ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அடுத்து அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுடைய போராட்டங்களையும் புரட்சிகளையும் தடுத்து நிறுத்துவதற்காக பல்வேறுபட்ட கலவரங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நேற்றிரவு மாத்திரம் யூத ஆதரவாளர்கள் இருபதுக்கும் அதிகமான அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்குள் புகுந்து அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இவை தொடர்பான காணொலிகளும் வெளியாக இருந்தன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். எனவே தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய குறித்த சட்டத்திற்கு அமைவாக பல்கலைக்கழக மாணவர்களுடைய போராட்டங்களையும் புரட்சிகளையும் தொடர்வது கேள்விக்குறியாக மாறியுள்ளது. மேலும் யூத ஆதரவாளர்கள் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொண்டதனால் குறித்த அமைதி ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் கலவரங்களாக மாறியுள்ளன. இதனால் இவற்றினை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கான உச்சக்கட்ட வேலை திட்டங்களையும் அமெரிக்க அரசு மேற்கொண்டு வருகின்றது. இருப்பினும் அமெரிக்காவுடைய இந்த நிலைப்பாடானது நிச்சயமாக அவர்களுக்கு எதிராகவே ஒரு நாள் திரும்பத்தான் போகின்றது. அத்தோடு ஐநாவுக்கான ரஷ்யாவுடைய பிரதிநிதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்க அரசு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குற்றங்களுக்கு உடந்தையாக இருப்பதனாலும் பலஸ்தீனிய குழந்தைகளையும் பலஸ்தீனிய பெண்களையும் படுகொலை செய்வதற்கு அமெரிக்கா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு உடந்தையாக இருப்பதனால் தான் அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் தங்களுடைய கோபத்தினை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இனப்படுகொலைக்கு எதிராகவும் அமெரிக்க அரசினுடைய நிலைப்பாட்டிற்கு எதிராகவும் பல்கலைக்கழக மாணவர்கள் ஜனநாயக ரீதியிலேயே இந்த போராட்டங்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஆனால் இவற்றினை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கு அமெரிக்க அரசு எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் ரஷ்யாவுடைய பிரதிநிதி குறிப்பிட்டுள்ளார். அதாவது ரஷ்யாவுடைய பிரதிநிதி அமெரிக்காவுடைய ஜனநாயகம் தொடர்பாக நேரடியாக கேள்வி எழுப்பியுள்ளார். ஏனைய நாடுகளுக்கு ஜனநாயகத்தை பற்றி பாடமெடுக்கும் அமெரிக்கா தற்போது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து வருகின்றது என்பதனையும் ரஷ்யாவுடைய பிரதிநிதி சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்து ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் இமாம் அலி கமேனி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்த சர்வதேசத்தினுடைய முதலாவது பிரச்சனையும் காசாவிலே நடைபெறக்கூடிய பலஸ்தீனிய பிரச்சனைதான். ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பாளர்களும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஆதரவாளர்களும் காசாவினுடைய பிரச்சனையை உலகின் பொது கருத்திலிருந்து அகற்றுவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அவற்றினை அவர்களுக்கு வெற்றிகரமாக மேற்கொள்ள முடியவில்லை. சர்வதேச ரீதியில் காசாவினுடைய பிரச்சனையை முதன்மைப்படுத்தப்பட வேண்டும். இதற்காக நாளுக்கு நாள் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாங்கள் தொடர்ச்சியான அழுத்தங்களையும் வழங்க வேண்டும். அமெரிக்க மாணவர்கள் தங்களுடைய போராட்டங்களின் போது எதையும் அழிக்கப் போவதாக கோஷமிடவில்லை. அவர்கள் யாரையும் கொலை செய்யவில்லை. அவர்கள் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு எதிராகவுமே அமைதியான ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஜனநாயக ரீதியில் அவர்களுடைய ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் நசுக்கப்படுகின்றார்கள். அமெரிக்காவும் ஐரோப்பாவும் இன்னும் முப்பது ஆண்டுகள் முயற்சித்தாலும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பை அதிகாரத்தில் வைத்திருக்க முடியாது. நிலத்தை அதனுடைய உரிமையாளரிடம் திருப்பிக் கொடுக்காதவரை பலஸ்தீனிய பிரச்சனையானது நிறைவடைய போவதில்லை என இமாம் அலி கமேனி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
காசாவிலே அமைக்கப்பட்டு வருகின்ற அமெரிக்காவுடைய தற்காலிக துறைமுகத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் ஏன் அனுமதி வழங்கினார்கள் என்றும் இதனை ஏன் ஹமாஸ் தரப்பினரினால் தடுத்து நிறுத்த முடியவில்லை என்றும் சிலர் கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். உண்மையில் காசாவும் வெஸ்ட் பேங்க் பிரதேசமும் பலஸ்தீனிய தனிநாடாக அங்கீகரிக்கப்படவில்லை. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எல்லை பிரதேசங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளாகத்தான் காசாவும் வெஸ்ட் பேங்க் பிரதேசமும் முன்வைக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீனுக்கான தனிநாடு இன்னும் சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்படவில்லை. அத்தோடு காசாவினுடைய கடற்பரப்பு முழுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கட்டுப்பாட்டிற்கு கீழால் இருக்கக்கூடிய கடல் பிரதேசத்தில் தான் அமெரிக்க தரப்பினர் தற்காலிக துறைமுகத்தையும் அமைத்துள்ளார்கள். அத்தோடு அடுத்த வாரம் அமெரிக்க துறைமுகத்துடைய வேலை திட்டங்கள் அனைத்தும் பூர்த்தியடைந்து விடும் எனவும் அதற்கு பிறகு நிவாரணப் பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் உள்ளடக்கிய கப்பல்களை தரையிறக்கப் போவதாகவும் அமெரிக்க அதிகாரிகள் அமெரிக்க ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இவ்வாறு துறைமுகத்திலே தரையிறக்கப்படக்கூடிய நிவாரணப் பொருட்களும் உணவுப் பொருட்களும் அமெரிக்க சிப்பாய்கள் மூலமாகவும் பிரித்தானிய சிப்பாய்கள் மூலமாகவும் காசாவிற்குள்ளே விநியோகிக்கப்படும் எனவும் அமெரிக்க அதிகாரிகள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து gaza மற்றும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய எதிர்ப்பின் தலைமைகள், அதாவது ஹமாஸினுடைய பிஐஜே ராணுவத்தினுடைய தலைவர்கள் அமெரிக்காவிற்கும் பிரித்தானியாவிற்கும் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளார்கள். நிவாரணப் பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் வழங்குவதாக கூறி காசாவினுடைய தரையிலே எந்த ஒரு இராணுவத்திற்கும் களமிறங்க முடியாது. காசாவினுடைய நிலத்தில் எந்த ஒரு தரப்பினரும் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. காசாவினுடைய நிலத்தில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய எந்த ஒரு சிப்பாயும் எங்களுடைய முதன்மை இலக்குகளாகவே கருதப்படுவார்கள். காசாவிலே நுழையக்கூடிய எந்த ஒரு படையும் ஆக்கிரமிப்பு படையாகவே கருதப்படுவார்கள். மேலும் ஆக்கிரமிப்பு படையினருக்கு gaza ஒரு மிகப்பெரிய கல்லறையாகவும் மாறிவிடும். காசாவினுடைய நிலத்திற்குள்ளே நுழையக்கூடிய எந்த ஒரு படையும் எதிர்ப்பினுடைய தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படும் எனவும் அவர்கள் ஒரு எச்சரிக்கை செய்தியை வெளியிட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து பிரித்தானியா குறித்த செயற்பாடுகளிலிருந்து பின்வாங்குவதாக அறிவித்துள்ளது. பிரித்தானியாவினுடைய முன்னாள் இராணுவ அதிகாரிகளையும் சிப்பாய்களையும் பயன்படுத்தியே காசாவிற்குள்ளே நிவாரணப் பொருட்களை விநியோகம் செய்வதற்காக படை ஒன்று நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் தற்போதைய சூழ்நிலையில் பிரித்தானிய படையினருக்கு எதிராகவும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என்பதனால் நாங்கள் குறித்த இராணுவ நடவடிக்கையை மேல் பரிசோதனை செய்கின்றோம் என பிரித்தானிய அதிகாரிகள் அமெரிக்க அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை லெபனானினுடைய அல் அக்பர் ஊடகமானது வெளியிட்டுள்ளது. எனவே குறித்த துறைமுகத்தினூடாக ஆயிரத்திற்கும் அதிகமான அமெரிக்க சிப்பாய்களையும் இன்னும் ஆயிரக்கணக்கான பிரித்தானிய சிப்பாய்களையும் களமிறக்கியே நிவாரணப் பொருட்களை விநியோகம் செய்வதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். இருப்பினும் எதிர்ப்பினுடைய இந்த அச்சுறுத்தல்களுக்கு பிறகு இந்த வேலை திட்டங்களை மேற்கொள்ள முடியுமா என்பது கேள்விக்குறியாக மாறியுள்ளது. அதே நேரம் அமெரிக்க துறைமுகத்திலே களமிறக்கக்கூடிய நிவாரணப் பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் பாதுகாப்பாக காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு விநியோகம் செய்வதற்கு காசாவில் இருக்கக்கூடிய போலீஸ் பிரிவினர் தயாராக இருப்பதாகவும் காசாவினுடைய அரசு அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஒருவேளை எதிர்ப்பினுடைய எச்சரிக்கைகளை மீறி அமெரிக்க சிப்பாய்களும் பிரித்தானிய சிப்பாய்களும் களமிறக்கப்படுவார்களாக இருந்தால் அவர்களும் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டு காசாவினுடைய கல்லறைகளில் புதைக்கப்படுவார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளும் எவ்வாறு கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டு புதைக்கப்பட்டார்களோ அதே இடத்திலே இவர்களும் புதைக்கப்படுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நெட்சரிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இரண்டு மிக முக்கியமான படைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் முழுமையாக மீள பெற்றுள்ளார்கள். அதே போன்று லெபனான் எல்லையில் இருக்கக்கூடிய இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை நெட்சரிம் பிரதேசத்தில் களமிறக்கியுள்ளார்கள். கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு நெட்சரிம் பிரதேசத்திலே பண்டிகை கொண்டாட்டங்களை மேற்கொண்டு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பலஸ்தீனிய போராளிகள் வெடிக்காத அமெரிக்க குண்டுகளை பயன்படுத்தி கொத்து கொத்தாக அழித்திருந்தார்கள். இந்த தாக்குதல்களில் முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அழிக்கப்பட்டிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலமாக நெட்சரிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களையும் இஸ்ரேலிய ராணுவ கட்டளை தளங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அனைத்து உயரடுக்கு படைப்பிரிவுகளும் நெட்சரிம் பிரதேசத்தினை சுற்றி வளைத்து தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து இலக்கம் ஐந்து நாள் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் ஐந்திற்கும் அதிகமான மோட்டார் குண்டு தாக்குதல்களும் பத்திற்கும் அதிகமான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலினால் இலக்கம் ஐந்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ கட்டளை தளம் முழுமையாக சிதைக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று குறித்த பகுதியிலே நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் சேதமடைந்துள்ளன. அடுத்து அல்-அக்ஸா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் இலக்க மேலிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஜுஹரல்திக் பிரதேசத்திலே அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவ கட்டளை தளத்தினை சுற்றி வளைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று அபு அலி முஸ்தபா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் இலக்கம் ஆறிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தினை இலக்கு வைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே பொறி வைத்து கூட்டு தாக்குதல் ஒன்றையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த பொறியிலே சிக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அன்னளவாக குறைந்தது பத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று மத்திய gaza வில் இருக்கக்கூடிய அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் இலக்கம் நான்கினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து அவற்றினை சுற்றி வளைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு நெட்சரிம் பிரதேசத்திலே பலஸ்தீனிய உரடுக்கு போராளிகள் மேற்கொண்டு வரக்கூடிய இந்த உக்கிரமான தாக்குதலின் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் கட்டமைக்கப்பட்டு வரக்கூடிய கட்டளை தளங்களில் எண்பது சதவீதமான பிரதேசங்கள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டு விட்டதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ஹாட்ட ஊடகமே செய்திகளை வெளியிட்டுள்ளது. உண்மையிலேயே வடக்கு gaza விலும் தெற்கு gaza விலும் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் பலஸ்தீனிய உரடுக்கு போராளிகள் நெட்சரிம் பிரதேசத்தினை இலக்கு வைத்து எந்தவிதமான தாக்குதல்களையும் மேற்கொண்டிருக்கவில்லை. குறித்த பிரதேசத்தினை கடைசியாக இலக்கு வைப்பதற்காக காத்திருந்தார்கள். இதற்கு அமைவாகத்தான் நெட்சரிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தற்போது வசமாக சிக்கிக் கொண்டுள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வடக்கு gaza வையும் மத்திய gaza வையும் பிரிக்கக்கூடிய நெட்சரிம் பிரதேசத்தினை அமைத்து விட்டதாக குறிப்பிட்டிருந்தாலும் தற்போது அந்த பிரதேசங்கள் அனைத்தும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு வரக்கூடிய பிரதேசங்களாக மாறிவிட்டன. அத்தோடு இந்த பிரதேசத்தினூடாகத்தான் அமெரிக்க சிப்பாய்களும் பிரித்தானிய சிப்பாய்களும் களமிறங்கி நிவாரணப் பொருட்களை விநியோகம் செய்வதற்கான வேலை திட்டங்களையும் ஆரம்பிக்கப் போகின்றார்கள். எனவே குறித்த பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை போன்ற அமெரிக்க சிப்பாய்களும் பிரித்தானிய சிப்பாய்களும் காலடி எடுத்து வைப்பார்களாக இருந்தால் அவர்களும் gaza வினுடைய கல்லறைகளில் புதைக்கப்படுவார்கள் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. அத்தோடு இனி வரக்கூடிய நாட்களிலும் நெட்சரிம் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய அனைத்து முயற்சிகளையும் தோற்கடிப்பதற்காக பலஸ்தீன உயிருக்கு போராளிகள் எல்லா விதமான தாக்குதல்களையும் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.